ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் Jayadev Balaji, from Kanchi South District, Tamil Nadu. இன்னைக்கு ராமேஸ்வரம்ல ஏகாதச ருத்ர பாராயணம் அஹ், பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் சாண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பில் இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருக்கோம். சுவாமி சொல்றாரு, சாண்ட் rudram பி பத்ரம் அப்படிங்கிறாரு. அந்த வகையில இன்னைக்கு ஒரு சாண்டரா இங்க நான் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்த சுவாமிக்கு கோடானு கோடி நன்றி. ஜெய் சாய்ராம்.
வணக்கம். நான் சந்திரசேகர், தமிழ்நாடு சென்னை இருந்து வரேன். நான் இப்போ சுவாமியோட சென்டனரி இயர் ரொம்ப கிராண்டாக நடந்துட்டுருக்கு. சுவாமி இருந்த காலத்தில் நம்மளும் இருந்தோம், சுவாமியை பார்த்தோங்கிறதே நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இப்போ சுவாமியோட சென்டனரி இயரை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுங்கிறதுக்காக various programs are being organised. சுவாமியோட ரதம் ஒரு ஊர் போயிட்டு இருக்கு. எல்லா ஜோதிர்லிங்க தேத்திரங்களையும் ருத்ரோபாசனம் நடந்துட்டு இருக்கு. நம்ம இப்போ ராமேஸ்வரத்தில் சென்டனரி இயரில் ருத்ரோபாசனம் கலந்துக்க முடியுன்றது நம்ம பாக்கியம். எல்லாரும் எல்லாத்தையும் கலந்துண்டு, எல்லாரும் rudram கலந்துண்டு கற்றுண்டு எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்து வேதத்தையும் ருத்ரத்தையும் நல்லா ப்ரமோட் பண்ணி சுவாமியுடைய அருளை பெறணுங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். என் பெயர் அழகு Sundaram, மானாமதுரை சமிதி கன்வீனர். என்னுடைய மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்து பதினேழுல இருந்து சேவை வருஷத்துக்கு இரண்டு முறை சேவை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு rameswaram வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மக்கள் அனைவருக்கும் சாய்ராமுடைய நூறாவது பிறந்த நாளை மக்கள் அனைவரும் கொண்டாடுவதற்கும் வாழ்த்துக்கள் சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சாய்ராமனுடைய அருளாள பெற்று எல்லோரும் நல்ல ஒரு திருப்தியான எதிர்கால வாழ்க்கையையும் நல்லபடியாக சேருமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.